தமிழ்நாடு அலுவலக ஓய்வூதியர் சங்கம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகள், எழுத்துத்துறை ஓய்வூதியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் தெரிவிப்பதோடு நமது அரசு அலுவலகங்களில் பங்கீடுன்னு சொன்னாரு, தலையீடு செய்யக்கூடிய சமூக விரோதிகள் அவர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் நாங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுப்போம், எடுத்திருக்கிறோம். அது எம்எல்ஏவாக இருந்தாலும் சரிதான், மாவட்ட செயலாளராக எவா இருந்தாலும் சரி. இந்த அடிப்படையில தான் 90-91 ஓட்டப்பிடாரத்துல ஊராட்சி ஒன்றிய துணை பெருந்தலைவர் பாராட்டுக்கள் செந்தூர் பாண்டியன் நமது என்ஜினியர் பொறியாளர் அவர்கள் இசைக்கு திட்டங்களை தாக்கிய போது அதை கண்டித்து அரசுடைய சங்கம் மாவட்டம் முழுமையும் ஒரு வேலை நிறுத்தம் ஆர்ப்பாட்டம் என்று சொன்னோம். மாவட்ட ஆட்சித்தலைவரிடமே சொன்னோம், அந்த கிரிமினல் எங்க இருக்கான்னு தெரியுமா? கீதா ஹோட்டல்ல தான் இருக்கான், ஒரியசாமி தான் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னு சொன்னோம். உடனடியாக சிவகாமி IAS arrest பண்ணி ஏற்பாடு பண்ணோம். அது அந்த ஆளுங்கட்சி. அதுக்கு பிறகு உடன்குடியில் ஒரு சாலை ஆய்வாளரை தாக்கிய அப்போதைய எம்எல்ஏ செல்லப்ப அவர் வந்து அவரை கடுமையாக இந்த நாடு சங்கங்களாக வந்து மிதித்து அடித்து நொறுங்கி. அதை கேள்விப்பட்ட உடனே அலுவலர் சங்கமும் ஒத்துழை சங்கம் தலையிட்டு ஒரு 1300 பேர் கலந்து கொண்ட ஒரு கண்டன பேரணி. அப்போதைய சபாநாயகர் VP Balasubramaniam சென்று வந்திருந்தாரு. அவங்க பேச்சுவார்த்தை வந்தாங்க. நாம் நடத்திய பேச்சுவார்த்தை அப்போதைய தலைவர்கள் நடத்தி கடைசியா ஆள விட்டா போதும்னு நிறுத்தி மன்னிப்பு கடிதம் எழுதி கூட்டிட்டு போனாங்கன்னா செய்யப்பட என்பது மாவட்டத்தில் அந்த முறையில நலன் காத்து இருக்கிறது தமிழ்நாடு அரசு சங்கம். அது எங்கேயோ சங்கமாக இருக்கும் போதும் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தின் பாரம்பரியம் தான். அது அடிப்படையில் யார் ஒதுங்கி நின்றாலும் யார் தலையீடு செய்தாலும் அதை எதிர்த்த போராட்டத்தை அரசு சங்கம் நடத்தும். தொழிலாளர் நலத்துறையில இப்ப சகோதரர்கள் சகோதரிகள் சங்கத்தை ஆனால் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் என்ற அடிப்படையில் தான் பார்க்க வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட நமது மாவட்டத்தில் பல லட்சம் பேர்களுக்கான நல வாரிய பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தொழிலாளர் அவர்கள் அரசின் சட்டத்தை அமல்படுத்தாது அரசின் எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடிய முறையில செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடியது. மாவட்ட ஆட்சித்தலைவர் ஊதியத்தை கூட மாநகராட்சியை முன்படுத்தாத ஆளுங்கட்சியும் மேயர்களும் இருக்காங்க. சாதாரண தொழிலாளிகள் தான் பாதிக்கப்படுறாங்க. அப்ப தனியார் நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க? அது முன்மாதிரியாக இருக்கிறது. அரசை எச்சரிக்கை. உரிமைகளை பாதுகாப்பதற்காக, நலன்களை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து போராடக்கூடிய இயக்கங்கள் இந்த அரசுக்கு தேர்தலில் ஆதரவு கொடுத்திருந்தாங்க. 21ல. ஆனா கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அவுட் சோர்சிங்கில் பணிபுரியக்கூடிய இளைஞர் சகோதரிகளுக்கு பணியிடங்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அரசு சங்கம் போராடி கொண்டிருக்கிறது. அதே போல 2022 ஆண்டுகளாக புதிய பென்ஷன் திட்டம் என்ற பெயரில் 6 லட்சம் ஊழியர்களிடமிருந்து மாதம் மாதம் 10 லட்சம் பணத்தை பிற்பாட்டு அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்மா அரசாக இருந்தாலும், ஐயா அரசாக இருந்தாலும், விடியல் அரசாக இருந்தாலும் அது முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்ற அடிப்படையில அரசு ஊழியர் சங்கமும் ஜாக்டோ ஜியோவும் துறை ஓய்வூதியர் சங்கம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில அதற்கான விடிவு என்பது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் வர இருக்கிறது தெரிவித்துக் அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டால் இணைவு சாத்தியமில்லை. 26 ஏமாற்றங்களுக்கு ஏமாற்றமாக இருக்கின்றது. எச்சரிக்கையாக தெரிவித்து தமிழக அரசும் காவல்துறையும் மாவட்ட ஆட்சியரும் தொழிலாளர் துறை ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். தொழிலாளர் நலத்துறை பணியை சிறப்பாக நடத்துவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துவிடுகிறேன். நன்றி.